Tamil GK நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொது அறிவு வினாவிடைகள். வினா எண் 1. இந்தியாவின் கலாச்சார தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை கொல்கத்தா. இந்தியாவின் வங்கி மற்றும் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை சென்னை. இந்தியாவின் நிதி மற்றும் பொருளாதார தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை மும்பை. இந்தியாவின் எலக்ட்ரானிக் மற்றும் தகவல் தொழில்நுட்ப தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை பெங்களூரு. வினா எண் 5. இந்தியாவின் கல்வி மற்றும் பள்ளி தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை டேராடூன். இந்தியாவின் விளையாட்டு தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை புவனேஸ்வர். இந்தியாவின் ஆன்மீக தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை வாரணாசி. இந்தியாவின் யோகா தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ரிஷிகேஷ். இந்தியாவின் தங்க தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை திருச்சூர். வினா எண் 10. இந்தியாவின் ரத்தினக்கல் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஜெய்ப்பூர். இந்தியாவின் நிலக்கரி தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை தன்பாத். இந்தியாவின் புலிகள் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது?
சரியான விடை நாக்பூர். இந்தியாவின் வாசனை திரவியங்களின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை கன்னோஜ். இந்தியாவின் முந்திரி தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை கொல்லம். வினா எண் 15. இந்தியாவின் திராட்சை தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை நாசிக். இது போன வீடியோவில் கேட்கப்பட்ட சிறப்பு கேள்வி. தமிழ்நாட்டின் சிரபுஞ்சி என்று அழைக்கப்படுவது எது? இந்த கேள்வி தொடர்பான பொது அறிவு வினாவிடை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சரியான விடை வால்பாறை. இந்த கேள்விக்கான சரியான விடையை கமெண்ட் பண்ணவங்க யாருன்னு பார்க்கலாம். ஹரிணி மற்றும் தர்சன். சரியான பதில் கமெண்ட் பண்ண அனைவருக்குமே நம்ம tamil GK சேனலின் சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இது இந்த வீடியோவிற்கான சிறப்பு கேள்வி. இந்தியாவின் பழைய தலைநகரம் எது? இதற்கான விடையை உங்கள் பெயரோடு சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியான விடையை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய வீடியோக்களுக்கு நம்ம tamil GK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.